அனைவருக்கும் வணக்கம். இது போர் தொழில். தமிழக முதலமைச்சரின் திடீர் டெல்லி பயணம். ஊழல் வழக்குகளில் இருந்து தன் மகனை காப்பாற்றத்தான் டெல்லி சென்றார் முதல்வர் என்று எதிர்க்கட்சிகளின் விமர்சனம். ஊழல் நடந்திருப்பதாக தோன்றுகிறது என மதுரை உயர்நீதிமன்றமே தெரிவித்த கருத்து. தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிற டாஸ்மாக் ஊழல். மதுபான கடைகளில் ஊழல் நடப்பது எப்படி? இதில் கையும் களவுமாக சிக்கிக் கொள்கிற தமிழ்நாட்டின் உயரிய அதிகார பிரபலங்கள். இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நாட்டுல பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஒன்றினை பற்றி தெரிந்து கொள்வதற்காக பல்வேறு அறிக்கைகள் மற்றும் பத்திரிகைகளில் வந்த செய்திகள் மற்றும் அந்த நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் அளித்த தகவல்கள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து பார்க்கும்போது சத்தியமாக நமக்கு தலையே சுத்தி விட்டது. எப்படியெல்லாம் ஊழல் செஞ்சிருக்காங்க பாருங்க. ஏதோ அரசியல்வாதிங்கன்னா ஊழல் செய்வார்கள் என்றுதான் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். மலை விழுங்கி மகாதேவன்களை நாம பார்த்திருக்கிறோம். ஆனால் மக்களையே விழுங்குகிற அகாசுகா ஆகாச சூரர்களை இப்பதான் நம்ம பார்க்கிறோம். இந்த காணொலியை கொஞ்சம் கவனமா பாருங்க. டாஸ்மாக் நிறுவனத்துல நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த ஊழல் பிரச்சனையில கிடைக்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு கிளை தெரிவித்துள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன என்பதை பற்றி தான் நாமும் ஆராய தொடங்கணும். தோண்ட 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 ஐயோ வந்துகிட்டே இருக்குதுங்க. டாஸ்மாக் ஏறக்குறைய 40 ஆண்டுகளாக இயங்கி வருகிற ஒரு நிறுவனங்க. டாஸ்மாக் என்றால் தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் என்று பொருள். இந்த அரசு நிறுவனம் 23/5/1983 அன்று அப்போதைய தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் இருக்கின்ற அரசு நிறுவனத்திலேயே அதிக வருவாய் கொண்டது டாஸ்மாக் தான். இதன் முக்கிய பணி மக்கள் அருந்தக்கூடிய ஆல்கஹால் என்ற மதுவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் மதுபான ஆலைகளில் இருந்து கொள்முதல் செய்து அதற்கு சொந்தமான ரீட்டைல் ஷாப் என்று சொல்லக்கூடிய அதற்கு சொந்தமான கடைகளில் விற்பனை செய்வது. அதாவது அரசாங்கமே சாராயம் விற்பது. இதனுடைய வருவாயிலிருந்து தான் பெருமளவு இன்று தமிழ்நாட்டின் நிதி நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம் போன்றவை நடந்து கொண்டிருக்கிறது. 1937ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ராஜாஜி அவர்களால் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு இருந்த சூழலில் 1971இல் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மதுவிலக்கை நீக்கி தமிழ்நாட்டை குடிகார மாநிலமாக மாற்றினார். பிறகு அவ்வப்போது மதுவிலக்கு என்பதை பேரளவுக்கு கொண்டு வருவது, பிறகு நீக்கிக் கொள்வது என இருந்தாலும் திராவிட முதலமைச்சர்களான கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர் மது விற்பனை மூலமாக கிடைக்கும் வருமானத்தில் தான் அரசை நடத்த விரும்பினார்கள். 2003 அக்டோபர் வரை தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்திற்கு மது வகைகளை மொத்தமாக கொள்முதல் செய்வதற்கு மட்டுமே உரிமை உண்டு என்ற நிலையை மாற்றி அப்போதைய ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக மாநிலம் முழுக்க செயல்பட்டு கொண்டிருந்த தனியார் மதுக்கடைகளை இழுத்து மூடி ஒட்டுமொத்த மது விற்பனையும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு, அதாவது அரசு நிறுவனத்திற்கு கைமாற்றியதுங்க. இதனால மதுவை அரசாங்கமே விற்கிற மோசமான ஒரு நிலைமை ஏற்பட்டது. மக்களின் உயிருக்கும் உடலுக்கும் கேடு விளைவிக்கின்ற மதுவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு விற்கலாமா என்ற கேள்வியோடு இந்த மாற்றத்தை முதலில் திமுக எதிர்ப்பது போல காட்டிக்கொண்டாலும் இதில் வருகின்ற மிகப்பெரிய வருமானத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டு அரசின் டாஸ்மாக் நிறுவனமே மது விற்பனையில் ஏகபோக உரிமையை பெற்றிருக்கும் நிலைமையை திமுக அரசும் தொடர்ந்து செய்தது. திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளுக்குமே மக்களின் நலவாழ்வை பற்றியோ சமூக நலனை பற்றியோ எந்தவித அக்கறையும் இல்லைங்க. தனியார் கடைகள் ஒழிக்கப்பட்டு அரசாங்க நிறுவனமான டாஸ்மாக் மது விற்க தொடங்கிய ஆண்டான 2003 ஆண்டு டாஸ்மாக் நிறுவனத்தின் அப்போது வருவாய் 3639 கோடி ரூபாய். 2014 2015 காலகட்டங்களில் டாஸ்மாக் நிறுவனத்தின் வருமானம் 26,188 கோடி ரூபாய். எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாருங்க. நாடு எதுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்க. 33 வருவாய் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு நிர்வாகம் செய்யப்படுகிற டாஸ்மாக் நிறுவனம் 2021 காலகட்டத்தில் அதனுடைய வருவாய் ஏறக்குறைய 33,811 கோடி ரூபாய். இதற்கு சொந்தமாக நாடெங்கிலும் 5402 ரீட்டைல் ஷாப் என்று சொல்லக்கூடிய சில்லறை கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய 30,000 பேர் டாஸ்மாக் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார்கள். அரசு மதுக்கடைகளை வசப்படுத்திய பிறகு வருடத்திற்கு வருடம் மதுக்கடைகளின் விற்பனை சராசரியாக 20% உயர்ந்து கொண்டே இருக்கிறது. மது விற்பனையில் ஹாட் வகை மதுக்களான, அதாவது கடின வகை மதுக்களான விஸ்கி, பிராந்தி, ரம்மு, ஓட்கா போன்றவை 80%, பீர் வகைகள் 20% விற்பனை ஆகின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 47 படி போதைப் பொருட்கள் விற்பனையை ஆளும் அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என கூறுகிறது. ஆனால் தமிழக அரசோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக போதைப் பொருட்களை வித்து கொண்டிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஏறக்குறைய 1,50,00,000 பேர் குடிகாரர்களாக அல்ல, குடி நோயாளிகளாக இருக்கிறாங்க. இதுல 70 லட்சம் பேர் தினந்தோறும் குடிக்கிறவங்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் குடிப்பதற்காக மற்றும் இதர செலவுகளுக்காக ஒவ்வொரு மாதமும் குடிகாரர்களுக்கு ஏற்படுகின்ற வருமான இழப்பு மட்டுமே 67,552 கோடி. இப்படி குடிச்சு குடிச்சு குடிநோயாளிகளாக மாறி இளம் வயதிலேயே மரணம் அடைபவர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகம் பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு புள்ளி விவரம் கூறுது. மேலும் அதிக குடிகாரர்களால் இளம் விதவைகள் கொண்ட மாநிலமும் தமிழ்நாடு தான். இதுதான் திராவிட மாடல் அரசின் தலையாய சாதனை, திராவிடத்தின் பொன்னான ஆட்சி காலத்தில் விளைந்த மாற்றங்கள். சரிங்க, இந்த டாஸ்மாக்ல என்னதான் ஊழல் நடந்திருக்குங்கிறத பத்தி இப்போ நாம விரிவா பார்ப்போம். டாஸ்மாக் நிறுவனத்துல மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடப்பதாக சொல்லி சோதனை நடத்திய இடி என்ற அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி சரக்குகளை கொண்டு சேர்க்கிற போக்குவரத்து டெண்டர், அந்த பார் உரிமம் டெண்டர் விடுவது, அந்த டாஸ்மாக் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிற ஆட்களோட பணியிட மாற்றம், அதிகாரத்திற்கு வேண்டிய சில குறிப்பிட்ட மதுபான நிறுவனங்களுக்கு மட்டுமே சாதகமான ஆர்டர்கள், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரை கூடுதலாக விலை வைத்து செய்யப்பட்ட விற்பனை என பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அந்த அறிக்கை சொல்லுது. அதோட மட்டும் இல்லாம கணக்கில் காட்டப்படாத 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாகவும் சொல்லுது. டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை இதுவரை 41 FIR பதிவு செய்திருக்கிறது. அது என்னன்னா நம்ம பார்ப்போம். 2017ஆம் ஆண்டுல 2 வழக்குங்க, 2018ஆம் ஆண்டுல 6 வழக்குங்க, 2019ஆம் ஆண்டுல 9 வழக்குங்க, 2020ஆம் ஆண்டுல 15 வழக்குங்க, 2021ஆம் ஆண்டுல 8 வழக்கு, 2022ல 1 வழக்கு. ஆக மொத்தம் 41 வழக்குகளை இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்திற்கு எதிராக பதிவு செய்திருக்கிறது. இந்த 41 புகாரிலையும் மொத்தமாக சேர்த்து கணக்கில் வராத 98,85,014 ரூபாய்க்கு அமலாக்கத்துறை வழக்கு பதிஞ்சிருக்குங்க. அண்மையில நடத்தின சோதனைகள்ல சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ள நிலையில் இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேலாகவும் இந்த ஊழல் நடந்திருக்க கூடும் என பல்வேறு சோர்ஸ் தெரிவிக்கிறாங்க. இது சம்பந்தமான விவரங்கள் எங்கே என நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் மீது கேள்வி எழுப்பி இந்த நடவடிக்கைக்கு உச்ச நீதிமன்றம் தற்போது இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஏன் இடைக்கால தடை கொடுத்திருக்காங்கன்னா, இடைக்கால தடை தான், பர்மனன்ட் ஸ்டே இல்ல, டெம்பரவரி ஸ்டே. ஏன் இடைக்கால தடை கொடுத்திருக்காங்கன்னா, டாஸ்மாக் என்பது அரசு சார்ந்த நிறுவனம். தனிநபர்கள் செய்த விதிமீறலுக்காக ஒட்டுமொத்த அரசு நிறுவனத்தையே விசாரிப்பதா என்ன சொல்லி அமலாக்கத்துறைக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இந்த இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. இந்த இடைக்கால தடையை பெற்றதையே பெரும் சாதனையாக கழக கண்மணிகள் கொண்டாடிட்டு இருக்காங்கிறது அது ஒரு சோக கதை, அதை விடுங்க. மேலும் டாஸ்மாக் நிறுவனத்துல விற்கப்படுகிற மது வகைகளுக்கு எப்படி விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது என்பதற்கான எந்த வெளிப்படையான கொள்கை முடிவுகளும் கிடையாதுங்க. அதாவது குறிப்பிட்ட மது வகைக்கு இவ்வளவு விலை, இந்த மது வகைக்கு இவ்வளவு விலைங்கிறது அது போன்ற ஒரு வெளிப்படையான கொள்கை முடிவுகளே கிடையாதுங்க. ஆயத்தீர்வை விதிகளின்படி, அதாவது எக்ஸைஸ் டியூட்டி ரூல்ஸின் படி டாஸ்மாக் நிறுவனம் மூலம் மதுபான ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படுகின்ற ஆயத்தீர்வைகள், அதாவது எக்ஸைஸ் வரி அரசாங்க கஜானாவில தான் வரவு வைக்கப்படணுங்க. ஆனா தமிழ்நாடு அரசு மூலம் மதுபான ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் 60% சரக்குகளுக்கு மட்டும்தான் ஆயத்தீர்வை செலுத்தப்படுறதா புகாருங்க. மீதம் 40% சரக்குகள் கணக்கிற்கே வருவதில்லை எனவும் அவைகளுக்கான விற்பனை கணக்குகளும் இல்லாமல் கள்ளத்தனமாக விற்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. இப்படி மதுபான கொள்முதலில் ஆண்டொன்றுக்கு 45,000 கோடி ரூபாய் வருமானம் வருவதாக காட்டப்படும் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்ந்து நஷ்டத்துல இயங்குவதாக கணக்கு காட்டப்படுவது இங்க ஏதோ ஊழல் நடக்குதுங்கிறத அப்பட்டமா காட்டுது. மதுபான உற்பத்தி மற்றும் பாட்டில் மூடி, அந்த பாட்டில ஒற்றப்படுற லேபிள் என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா கூடுதலா, அதாவது அபிரிதமா விலையை நிர்ணயம் செய்யப்பட்டு 5000 கோடி ரூபாய் வரைக்கும் அதுல கூட ஊழல் நடந்திருப்பதாக, அதை அதிகாரத்தில் உள்ளவர்களை அந்த தொகையை பிரித்துக் கொள்வதாக எல்லாரும் சொல்றாங்க. மொத்தம் 19 மதுபான ஆலைகள் இருக்கின்றன. இவை அனைத்திலும் ஒரே மாதிரியாக மதுபான கொள்முதல் நடக்கல. அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டிய ஆலைகளில் மட்டும் அதிக கொள்முதலும் மற்ற ஆலைகளில் குறைந்த கொள்முதலும் நடக்கின்றன. ஒவ்வொரு மதுபான ஆலையில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட சரக்குகள் எந்தெந்த சில்லறை விற்பனை கடைகளுக்கு, ரீட்டைல் ஷாப்புக்கு எப்படியெல்லாம் அனுப்பப்படுகின்றன என்பதற்கு கணக்கே கிடையாதுங்க. இந்த கணக்கை கூட இந்த நொடி வரைக்கும் கணினி மயமாக்காமல் திட்டமிட்டு அப்படியே வச்சிருக்காங்க. அதே போல சரக்குகளை ஏற்றிச் செல்லும் ஒப்பந்த வாகனங்கள் கிலோமீட்டர் 8 ரூபாய்க்கு என்று இருந்துச்சுங்க. இப்ப 15 ரூபாயாக மாற்றப்பட்டு இருக்கு. 2 மடங்கு இந்த விலை உயர்வு டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெறுகிற மிகப்பெரிய ஊழல்ல ஒண்ணு என்று குறிப்பிடுறாங்க. அதே போல தமிழ்நாடு முழுக்க 4000த்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகள்ல பிளாக்ல விற்பனை, அதாவது விற்பனை நேரம் இல்லாம நேரம் முடிந்த பிறகு கூட சட்டவிரோதமாக மதுவை விற்பனை செய்கின்ற முறை தான் இந்த பிளாக். இந்த பிளாக்கில் விற்பனை செய்யும் போது சரக்குகளின் விலை பன்மடங்கு உயர்த்தப்பட்டு விற்பனை செய்யப்படுதுங்க. இவ்வாறு விலை பன்மடங்கு உயர்த்தப்பட்டு விற்பனை செய்யப்படும் சரக்கின் அசல் விலை மட்டும்தான் அரசாங்கத்திற்கு செலுத்தப்படும். மீதமுள்ள தொகைகளை அதிகாரத்தில் உள்ளோர் பிரித்துக் கொள்கிறார்கள் என பேசுகிறாங்க. இதில் அனுமதி பெறாத சட்டவிரோத பார் மற்றும் பல்வேறு இடங்களில் திருட்டு சரக்கு ஓட்டுவது என்றெல்லாம் அதெல்லாம் தனித்தனியான ஊழல் கணக்குகள். அதுல எத்தனை கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்படுதுங்கிறதெல்லாம் தனித்தனியா ஆய்வு செய்ய வேண்டிய ஒண்ணுங்க. என்ன கேட்க கேட்க தலையே சுத்துதா? அதுதாங்க திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு சாதனை. அதிமுக ஆட்சியில இருந்தபோது இந்த மதுபான ஊழலை அவங்க மறைமுகமா செஞ்சாங்க. ஆனா திமுக ஆட்சியில இந்த ஊழலை அவர்கள் வெளிப்படையாக, அதே சமயத்தில் புள்ளி விவரத்தோடு அதிகார மட்ட அளவில் தனித்தனியாக பாகம் பிரித்து கொண்டு பங்கு பிரித்து கொண்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10லிருந்து 30 ரூபாய் வரைக்கும் கூடுதல் விலை வைத்து விற்பது, இந்த விற்பனைக்கு எதற்குமே ரசீது கிடையாது என்கின்ற நிலைமை போன்றவையெல்லாம் ஊழல் நிச்சயமாக நடந்திருக்கிறது என்பதை உறுதியாக காட்டுகிறது. இந்த ஊழல் பணமெல்லாம் திரைப்படத்துறை மற்றும் பல்வேறு துறைகள்ல வெளிநாடுகள்ல முதலீடு செய்யப்படுவதாகவும், குறிப்பா திரைப்படத்துறையில முதலீடு செய்யப்படுகின்ற இந்த பணம் அதன் மூலமாக வெள்ளை பணமாக மாற்றப்படுவதாகவும், எனவேதான் இந்த தேர்தல் நேரம் வந்தால் கோடிகளில் செலவு செய்வதற்கான தகுதி திராவிட கட்சிகளின் தலைவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது எனவும் சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, தேர்தல் நேரத்துல உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறாங்க பாருங்க, அது பல பேர் குடல் அறுத்து பல பொண்ணுங்க தாலி அறுத்து சம்பாதிக்கிற காசு. அந்த ரத்தம் தோய்ந்த காசை வாங்கிக்கிட்டு தான் நீங்க இந்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டு உங்க வாயிலேயே நீங்களே வாய்க்கரிசி போட்டுக்கிறீங்க. ஏதோ கோர்ட்ல கேஸ் நடக்குது, பிஜேபிக்கும் திமுகவுக்கும் சண்டை நடக்குது, எல்லா எதிர்கட்சியும் ஏதோ அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, நமக்கு என்ன என்று நீங்கள் நினைத்து கொண்டு வழக்கம் போல காசை வாங்கிக்கிட்டு ஓட்ட போட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க நாட்டை இல்லை, உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க எதிர்காலத்தையும் உங்கள் எதிர்கால தலைமுறையும் யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. இப்பயாவது கொஞ்சம் உட்கார்ந்து ஆற அமர சிந்திச்சு பாருங்க நியாயமாரே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.